Hi viewers, welcome to Chinnakka Samayal. இன்றைக்கி நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி மைதா மாவு ஒரு 1/4 கிலோ, அதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் உப்புத்தூள். இதை எடுத்து நம்ம வழக்கமாக எப்படி பயன்படுத்துவோமோ அந்த மாதிரி, அதாவது பூரிக்கு என்ன மாதிரி நம்ம பயன்படுத்துவோமோ அந்த பதத்துக்கு நல்லா இந்த மைதா மாவையும் சால்ட்டையும் போட்டு நல்லா பிசைஞ்சி அந்த பதத்துக்கு நம்ம எடுத்துடலாம். பிசைஞ்சி எடுத்துட்டு இந்த பிசைஞ்சி எடுத்து அந்த மாவை ஒரு கப்புலையோ இல்லை ஒரு துணியிலையோ கட்டி ஒரு 10 நிமிஷம் அப்படியே வச்சுருவோம். ஏன்னா நம்ம வந்து இந்த மைதா மாவை வச்சு நம்ம ஒரு ஸ்வீட் ரெசிபி ஒன்று இப்போ பண்ண போகிறோம். அதுக்காக தான் இதை ஒரு கப்பில் போட்டு நான் மூடி எடுத்து வச்சுட்டேன். இது இருக்கட்டும். அடுத்து பார்த்திங்கனாக்கா இதுக்கான அடுத்த ரெசிபி, அடுத்த ஐட்டம்ஸ் பார்த்திங்கனாக்கா நல்ல வெல்லம் எடுத்து நல்லா தட்டிட்டேன். தட்டி பொடி பண்ணிவிட்டு இப்போ இந்த வெல்லத்தில் வந்து சில நேரங்களில் கல்லுகள்லாம் நமக்கு தட்டுப்படும், இல்லை மண் தட்டுப்படும். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடாதுன்றதுனால இதில் தண்ணியை ஊற்றி கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்டுட்டு எடுத்துக்கலாம். எடுத்து இதை நம்ம ஃபில்டர் பண்ணிக்கலாம். அந்த கல் மண் நமக்கு தட்டுப்படாமல் இருக்கும், வாயில் தட்டுப்படாமல் இருக்கிறதுக்காக வேண்டி இதை நல்லா கொஞ்சம் அப்படி கொதிக்கணுன்ற அவசியம் கூட கிடையாது. அது அந்த கட்டியெல்லாம் உருகணுங்கிறதுனால நல்லா கொதிக்க விட்ட மாதிரி கொதிக்க விட்டு எடுத்து ஆற வச்சு எடுத்து வச்சுருவோம். இது அப்புறமா நம்ம ஃபில்டர் பண்ணி இது பயன்படுத்திக்கலாம். இந்த வெள்ளை தண்ணியை தான் நம்ம இப்போ அந்த கலவையில் பயன்படுத்த போகிறோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா நல்லா பூ போல் திருவின கொப்பரியாக இருக்கிற தேங்காய், நல்ல கொப்பரியாக இருக்கிற தேங்காவை எடுத்து ஒரு வானிலையில் போட்டு நல்லா வறுத்துடலாம். அந்த ஈரத்தன்மை இல்லாமல், ஈரத்தன்மை இருந்தாக்கா நம்ம செய்கிற இந்த ரெசிபி வந்து ஈரத்தன்மை இல்லைன்னா அதை இன்னும் 2 நாள் 3 நாள் வச்சு கூட சாப்பிட்லாம். ஈரமாக இருந்தாக்கா அந்த சீக்கிரம் கெட்டு போகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அதனால தேங்காவை நல்லா உதுத்து நல்ல வானலியில் எதமான சூட்டில், அதாவது மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்துட்டு இதில் வந்து கொஞ்சம் நம்ம இந்த வறுக்கும் போதே வந்து ஏலக்காய் பொடியை இதிலேயே போட்டுடலாம். ஏலக்காய் பொடியை வந்து தேங்காய் இதை துருவலில் போட்டோம்னாக்கா அந்த வாசம் வந்து சூப்பராக இருக்கும். ஏலக்காய் தூளை பொடி பண்ணி அப்படியே போட்டுருங்க. அதே போல் ஏலக்காவை வந்து ரொம்ப தூள் பண்ணணும்னு நினச்சாக்கா ஒரு 50 கிராம் 100 கிராம் ஏலக்காவை மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சம் சர்க்கரை போட்டு பிளைண்ட் பண்ணுங்க பாருங்கள், நல்ல பொடியாயிட்டு நமக்கு கிடச்சிரும். இப்போது அந்த ஏலக்காவை தூள் பண்ணி எடுத்து தேங்காய் இதில் போட்டாச்சு. இப்போது நம்ம நல்ல வெல்லத்தை தண்ணி ஊற்றி காய வச்சு எடுத்து வச்சுருக்கிறத அப்படியே ஃபில்டர் பண்ணி அந்த தேங்காய் பதம் வறுத்துன்னு இருக்கிற தேங்காவில் போட்டாச்சு. ஊற்றிட்டு இது அப்படியே கொஞ்சம் நேரம் நம்ம அந்த வெல்லத்தோட ஈரத்தன்மை கரையறிஞ்சி தேங்காவோடு நல்லா இறுக்கமாக சேர்ற மாதிரி நல்லா வறுத்துக்கிட்டே இருப்போம். நல்லா வறுத்துட்டே இருங்க. இப்படி நல்லா நம்ம வதக்கிட்டே இருக்கும்போது பார்த்திங்கனாக்கா அந்த வெல்லம் தண்ணி தன்மையெல்லாம் கரைஞ்சி வெல்லத்தோட பாகுத்தன்மைக்கு போயிட்டு தேங்காய் வந்து அப்படியே இறுக்கமாகும். அப்படி அந்த மாதிரி திக்னஸ் கொடுக்கும்போது இறக்கி எடுத்து தனியாக வச்சுக்குவோம். இது பார்த்திங்கனாக்கா இந்த ரெசிபி சூப்பராக இருக்கும். அதாவது நம்ம வழக்கமாக பார்த்திங்கனாக்கா ஒப்பட்டை செய்வாங்க இல்லையா, பருப்பு வகையில் வந்து ஒரு ஒப்பட்டைன்னு ஒன்று செய்வாங்க. நம்ம அந்த ஒப்பட்டையை மெத்தடில் தான் வந்து இந்த தேங்காவை வச்சு நம்ம ஸ்வீட் ரெசிபியாக சூப்பராக பண்ண போகிறோம்.
இப்போ இந்த கலவை இதை எடுத்து அப்படியே பக்கத்தில் வச்சுக்கோங்க. இதில் ஒரு ஸ்பூன் போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. ஏற்கனவே பிசைஞ்ச மாவை எடுத்து நமக்கு என்ன சைஸுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு மாவை வந்து உருண்டையாக எடுத்து நல்லா திரட்டிடுவோம். நல்லா திரட்டிட்டு இப்போ அந்த எந்த அளவுக்கு நமக்கு மெலிசா வேணுமா, மெலிசா ரொம்ப மெலிசா போட்டுறாதீங்க. ஏன்னா நம்ம அந்த பூர்ணம்னு சொல்லுவோம், அந்த கலவையை எடுத்து இதில் வச்சு தேங்காய் கலவையை வச்சுட்டு நம்ம தேய்க்கும் போது மெலிசா இருந்தாக்க உடஞ்சிரும். அந்த மாதிரி ரொம்ப மெலிசா இல்லாமல் கொஞ்சம் மீடியமாக தடிமனாக இருக்கட்டும். இப்போ அப்படியே அந்த கலவையை எடுத்து வச்சு அது பாருங்கள், சேர்த்து பிடிச்சி நல்லா பிடிச்சிட்டு அப்படியே எடுத்து திருப்பி போட்டு நம்ம மறுபடியும் வந்து திரட்டுறோம். திரட்டுறோன்னா ரொம்ப அழுத்தம் கொடுக்காம மெதுவாக வந்து அந்த உருட்டுக்கட்டையை வச்சு நல்லா உருட்ட போகிறோம். அப்படி நம்ம உருட்டும் போது பார்த்திங்கனாக்கா இந்த ஸ்வீட்டு அந்த இது வந்து உடையாமல் பூரி பதத்துக்கு நம்ம தேய்க்கக்கூடிய தன்மை வந்து உடையாமல் இருக்கணும். அதனால் வந்து ரொம்ப மெதுவாக அப்படியே உருட்டிட்டு இதை அப்படியே எடுத்து இப்போ கரெக்டாக அந்த பூர்ண பதத்துக்கு நம்ம வச்சுட்டோம். அந்த பூர்ண அதாவது கலவைகள் இனிப்பு கலவையை எடுத்து அது உள்ளே வச்சு மைதா மாவோட உருண்டையில் அருமையாக வந்து ஒரு ரொட்டி பதத்துக்கு நம்ம தேய்ச்சிட்டோம். இதை அப்படியே எடுத்து வாணலியில் போட்டு தவாவில் போட்டு வழக்கமாக எப்படி நம்ம சப்பாத்தி திருப்பி போட்டு செய்வோமோ அதே மாதிரி சப்பாத்தி மெத்தடுக்கு இப்போ இது நம்ம செய்ய போகிறோம். பாருங்கள், அந்த டேஸ்ட்டு ஏற்கனவே வெள்ளைப்பாகு வந்து நம்ம வந்து உருக வச்சு தான் நம்ம இது பண்ணியிருக்கிறோம். வெல்லம் உருகிற தன்மையில் நம்ம வெள்ளை கட்டியாக நம்ம போடல. அதனால் நம்ம இப்போ என்னவா போட்டிருக்கிறோமோ அதுவாகவே நமக்கு கிடைக்கும். திருப்பி திருப்பி போட்டு நம்ம எடுக்கும்போது அந்த நிறம் மாறிடும், அந்த ப்ரௌன் கலருக்கு வந்துடும். அதை எடுத்து அப்படியே நம்ம அந்த ஸ்வீட் ரெசிபி கட்டாயம் வந்துங்க, இது பிள்ளைங்களுக்கே இல்லை, நாமளே கூட அதை செய்யும் போதே நமக்கு ஒரு மாதிரி அதை சாப்பிட்டே பார்க்கலாமே எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி தூண்டும் நம்மளுக்கு. நம்மள அறியாமே நமக்கு வந்து அதை சாப்பிட்டு பார்க்கலான்ற மாதிரி ஒரு எண்ணம் நமக்கே ஏற்படும். அந்த அளவுக்கு இது சூப்பரான ஒரு ஸ்வீட் ரெசிபியாக அமைஞ்சிருக்கு. நீங்களும் செய்து சாப்பிட்டு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். பிடிக்கும் ஒரு லைக் கொடுங்க. உங்களோட கருத்துக்களை வந்து எனக்கு கமெண்டில் பதிவிடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க, அதாவது புதுசாக வீடியோ பார்க்குறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அழுத்த மறந்துடாதீங்க. அதே போல் உங்களுடைய நண்பர்களுக்கும் இதை வந்து ஷேர் பண்ணுங்கள். நிச்சயமாக கண்டிப்பாக ஏதாவது ஒரு குறைகள் இருக்கும். யாருக்காவது ஒருத்தருக்கு கண்டிப்பாக பார்க்குற அத்தனை பேருக்குமே திருப்தின்னு சொல்ல முடியாது. அதில் நிச்சயமாக யாராவது ஒருத்தருக்கு வந்து ஒரு குறைகள் இருக்கும். அந்த குறைகளாக இருந்தாலும் சரி, நிறைகளாக இருந்தாலும் சரி, அதை வந்து என்னோட கமெண்ட் பதிவில் பதிவிடுங்க. அந்த குறைகளை வந்து நான் மாற்றிக்கொள்ளவும் நிறைகளுக்கு மனதார ஒரு திருப்தி ஏற்படும் இல்லையா? அதுக்காக கண்டிப்பாக உங்களோட கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்க. நன்றி.